ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 10.5.2024 வெள்ளிக்கிழமை அன்று மாலை 5:30 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், சுண்டல், வடை மற்றும் பாயாசம் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் குள்ளம்பட்டி பகுதியில் 500 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு மதியழகன் குடும்பத்தினர், மலேசியா. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் 7871399100. நன்றி, வணக்கம்.